அம்மா வாங்க, ஐயா வாங்க, அருமையான வாய்ப்பு உங்க வீடு தேடி வந்திருக்கு. வாங்க வாங்க வாங்க. என்னம்மா என்ன என்ன வாய்ப்பு? தக்காளி வாங்க முடியலன்னு கவலையா? எங்க கிட்ட வாங்க, உங்க கவலையை நாங்க தீர்க்கிறோம். பத்தே ரூபாய் தான், உங்க வீட்டுல உள்ள எல்லா பிரச்சனையும் தீந்துரும். ஆமாம்மா ஆமா, தக்காளி கவலை தான் பெருங்கவலையா இருக்கு எங்களுக்கு. கிலோ வேற நூறு இரநூறு முந்நூறு போய்கிட்டே தான் இருக்கு. போ வாங்கம்மா வாங்க, உங்க தக்காளிக்கான கவலையை பத்தே ரூபாயில தேவையில்லைன்னு தீர்த்தலாம். இந்த போல கிலோ பத்து ரூபாய்க்கு கொடுக்க முடியாது தக்காளி. எது எது பத்து ரூபாய்க்கு தக்காளி? பத்து ரூபாய்க்கு தக்காளி எங்க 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 எங்க? Please like, share and subscribe. மறக்காம ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பட்டனை தட்டி விடுங்க. நீங்க அழுகி போன தக்காளியை கிலோ இல்ல கால் கிலோ பத்து ரூபான்னு சொன்னா கூட நாங்க வாங்க தயார். குழம்பு வைக்கணுமா? தக்காளி இல்லையா? இது இருந்தா போதும், சட்டுன்னு குழம்பு வச்சிடலாம். வாங்க வாங்க வாங்க, பத்து ரூபா பத்து ரூபா பத்து ரூபா. உங்க மொத்த தக்காளி கவலையும் தீந்துரும் பத்தே ரூபாயில. எம்மா கூவி கூவி விற்கிறே தவிர எதை விற்கிறேனே தெரிய மாட்டேங்குது. தக்காளி கவலை தீரும் தீரும் சொல்றே தவிர தக்காளி கண்ணில் கட்ட மாட்டேங்கிறே. இதுதான் உங்க கவலையை தீர்க்க போறது. இது என்னது? கையில ஒரு பாட்டிலு. இந்த பாட்டில்ல நாங்க தக்காளி சாஸ் வச்சிருக்கோம். தக்காளி விலை ஏறும் போதெல்லாம் இந்த சாஸோட விலை கம்மியாகும். அது எப்படி? ஏன்னா நாங்க இதுல அழுகி போன தக்காளி எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சிருப்போம். சோ கிலோ ஒரு ரூபான்னு வாங்குவோம் தக்காளி விலை கம்மியா இருக்கும் போது. ஒரு பத்து பாட்டில் கூட அம்மணி. எத்தனை நாளைக்கு வரும் இந்த சாஸ்? நல்லா இருக்குமா? கெடாதா? இது ஒரு வருஷம் கெடாது, ஆறு மாசம் வாரண்டி. மெய்யாலுமா? எனக்கு ஒரு இரநூறு ரூபாய்க்கு கொடுங்க. ஆமா, பாதி பாட்டில் தான் இருக்கு, மீதி பாட்டில் எப்போ வரும்? வரும்போது வரும். பார்த்தா இதுவும் விலை கூடிரும் போலயே. சட்டுப்பட்டுன்னு ஒரு முப்பது பாட்டில் வாங்கி போடணும் ஒரு வருஷத்துக்கு. இது ரொம்ப புளிப்பு சுவை மிகுந்தது, அதனால உங்களுக்கு ஒன் இயர்க்கு இருபது பாட்டிலே போதும். இது டபுள் தமாக்கா ஆஃபர். நிஜமாலுமா? நம்பவே முடியலையே இப்படி ஒரு ஆஃபரை. இதுல நாங்க புளி பேஸ்டையும் சேர்த்து கலக்கிறோம், அதனால உங்களுக்கு நஷ்டம் இல்லை, எங்களுக்கு லாபம். ஆமா, ஏன் கலர் வெள்ளையா இருக்கு? அது வந்துங்க, நாங்க தக்காளியில பேஸ்ட், தக்காளி வந்து ஒரு சொட்டு டிராப் தான் கலப்போம். மித்ததெல்லாம் கெமிக்கலு, எசன்ஸு, சோடியம் குளோரைடு அப்படி இப்படின்ட்டு போய்கிட்டு இருக்குதுங்க. அதனால எங்களுக்கு தக்காளியோட எசன்ஸ் ஒரு சொட்டு தான். இது டேஸ்ட் அப்படியே தக்காளி மாதிரி தான் இருக்கும். இதை சாப்பிட்டா உடம்புக்கு ஒன்றும் ஆகாதுங்களே. என்ன தம்பி அறிவாளி பிள்ளை இப்படி எல்லாம் கேட்கிற? இப்ப நானே கண்டுபிடிச்சிருக்கேன். இதுக்கப்புறம் தான் என்ன நோய் வரும்னு உங்களை வச்சு டெஸ்ட் பண்ணி ஒரு குட்டி கடை மருந்து கடை போடலான்னு இருக்கேன். அதுக்கும் நீங்க தான். இது நோயா? என்ன இப்படி ஷாக் ஆகுறீங்க? நோய் இல்லாத உடம்பு ஏது? உங்களுக்கு காய்ச்சலே வந்தது இல்லையா? தலைவலி வந்தது இல்லையா? புதுசு புதுசா வைரல் ஃபீவர் தான் வந்தது இல்லையா? உடம்புல எல்லாம் வர்றது சகஜம் தானுங்க. எல்லாம் வந்துட்டு வந்துட்டு போகும். அதுக்கு என்ன பண்றது? அதுக்காக எதையுமே கண்டுபிடிக்காம இருக்க முடியுமா? இந்த தெருல என்ன பக்கத்துல போய் வித்துக்கிறேன்.